கலுங்கடி கேப்டன் எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். கலுங்கடி கேப்டன்
கமிட்டிக்கு வரும்.
கலுங்கடி டீம் கேப்டன் எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்துக்கு முன் வரவும். கலுங்கடி கேப்டன் உடனடியாக ஆடுகளத்துக்கு முன் வரவும். 97 ரெடிப்பா, 97 ரெடி. மேல மேல அடிங்கப்பா, எங்கப்பா இருக்கிய? டெஸ்ட் வரும்போதும் போகும்போதுதான் நமக்கு வேலை. சார்லஸ் அடி சார்லஸ்.
லைன் நம்பர் லைனர் யாருப்பா போறா? பின்னாடி பின்னாடி போ.
பிராங்கண லைன் நம்பர் போறோம். அங்க லைன் நம்பர் யாரு? வருசன கிச்சன் கிச்சன் போறோம். Ready ready.
முதல் ரைடை Ulagankulam அணி.
நட்சத்திர ஆட்ட நாயகன் அருண் மீண்டும் முயற்சி, மீண்டும் அவுட்.
நமது சபையை சேர்ந்த ப்ரொஃபசர் ஆல்வின் அவர்களை வரவேற்கிறோம். அவர்கள் இப்பொழுது 1000 ரூபாய் டொனேஷன் வழங்குகிறார்.
சரி அவுட்.
Ulagankulam third raid.
சரி, மண்டே ஆட்டக்கூடாது, முண்டி வரணும். பொறுமையா விளையாடுங்க மக்களே, நம்ம தான்.
Third raid அவசரப்பட வேண்டாம்.
அருமை. ஐசக் என்றால் ஐசக் தான், அவர் ஒரு ப்ரோ பிளேயர். அருமை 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 அருமை. மின்னல் ஆட்டக்காரர் ஜெனிசன்,
அண்ணன் ஞானராஜ் அண்ணன் அவர்களை வருக வரவேற்கிறோம்.
உலகங்குளம் ஆட்ட நாயகர் ஜெபதாஸ் 70 பாயிண்ட் எடுப்பாரா?
அவர்கள் நமது கபடியை சிறப்பிக்குமாறு
இதோ அருமையான முயற்சி. ரைடர் அவுட்,
மிகவும் முயற்சி,
பாடி அவுட்.
மிகவும் முயற்சி.
மீண்டும் மின்னல் ஆட்டக்காரர்.
உலகங்குளம் சேகரத்தை சேர்ந்த ஞானராஜ் அண்ணன் அவர்களை வரவேற்கிறோம்.
அருமை. சிபியின் ஆட்டம். அவர் வரவில்லை என்றாலும் அவர் விளையாட்டு இன்னும் அவரை விட்டு போகவில்லை. அருமையான ஆட்டம்.
அவசரப்பட வேண்டாம். சூப்பர் டேக்கல் இருக்குப்பா. உலகங்குளம் அணியினருக்கு சூப்பர் டேக்கல் இருக்கு.
பெரிய ஓபன் மேட்ச் என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆயிட்டு சீக்கிரம் வாங்க. என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ண போறோம், சீக்கிரம் வாங்க. என்ட்ரன்ஸ் கொடுங்க, க்ளோஸ் பண்ண போறோம்.
பாயிண்ட் போட்டிங்களா? பாயிண்ட் எத்தனைப்பா? 5-2. வடக்கு கிளப்பட்டி ஏ அணி 5 புள்ளிகளும் உலகங்குளம் அணி
சிபி உங்கள் தவறு.
3.
வடக்கு Erukkalapatti 5 புள்ளிகள், நீங்க 3 புள்ளி, 1 பாயிண்ட் தான் தம்பி, 1 தான் தம்பி, ஒரே புள்ளிகள் தான்.
வடக்கு 5, 1 புள்ளிகள். மொத்தம் என்னப்பா சொல்லுப்பா கரெக்டா? 5-3. வடக்குலப்பட்டி 5 புள்ளிகள், உலகங்குளம் 3 புள்ளிகள். சூப்பர் டேக்கல் உலகங்குளத்துக்கு இருக்கு.
அருமை அருமை. இதுதான் மின்னல் வேக ஆட்டக்காரர் ஜெனிசன். எவர்சன் 1000 ரூபாய் பரிசளிக்கிறார் அவருக்கு.
பரிசுகள் காத்திருக்கிறது.
எவர்சன் பால்பாண்டி 1000.
ஜெனிசன் அவர்களுக்கு Super right.
Super raid, 5 point.
அவருக்கு ஃபைனல் அடிக்கும் போது அவருக்கு கப்பு இருக்குது.
வாழ்த்துக்கள்.
மிகவும் சிறப்பான பரிசுகள் இருக்கிறது.
பதட்டம் வேண்டாம், பொறுமையை ஆடுங்கள்.
ஜெனிசன் அவர்கள் இன்னைக்கு பிறந்த நாள்
அருமை அருமை. ஐசக்கின் ஆட்டமே பரபரக்க.
அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு 5 புள்ளிகளை பெற்றிருக்கிறார் ஜெனிசன் அவர்கள்.
வாழ்த்து சொல்லுங்கள் ஜெனிசனுக்கு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜெனிசன்.
11 வடகிழக்கு அணி 11 புள்ளிகளும் உலங்குளம் அணி 3 புள்ளிகளும் பெற்றிருக்கிறார்கள்.
ஓபன் மேட்ச் நடைபெற உள்ளது. என்ட்ரன்ஸ் சீக்கிரம் க்ளோஸ் பண்ண போறோம். உங்க டீம் பேர் எதனா விடுபட்டுருக்குன்னா சீக்கிரம் வந்து கொடுத்துக்கோங்க. உங்க டீம் என்ட்ரன்ஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் வாங்க, லேட் பண்ணாதீங்க. என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ண போறோம். சீக்கிரம் வாங்க ஓபன் மேட்சுக்கு.
Open match.
அருமையான டச்.
உலங்குளம் 1 புள்ளிகள்.
மீண்டும் மின்னல் ஆட்டக்காரர் ஜெனிசன். அருமை அருமையான டச். மின்னல் வேக ஆட்டக்காரர் என்பதை ஒவ்வொரு ரைடிலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் ஜெனிசன்.
போனஸ் பாயிண்ட் பழகணும்.
பேக் பார்த்து செல்லவும்.
ஜூனியர் கபடி போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பரிசு வழங்குபவர்கள் முதல் பரிசு ஜான் சுந்தர் சிங் வடகிழக்கிப்பட்டி, இரண்டாம் பரிசு செல்வின் ஆதிச்சப்பேரி, மூன்றாவது பரிசு குணசீலன் வடகிழக்கிப்பட்டி, நான்காவது பரிசு அந்தோணி
அருமையான பதிவு. Raider safe, raider safe. சிரிக்கு எங்கேயோ ஒரு மூலையில லக்கு இருக்கு இருக்கு.
வடகிழக்கிப்பட்டி.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், 3 நிமிடங்கள்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். ஜெனிசன் செய்வாரா?
வடகிழப்பட்டி 13 புள்ளிகளும் Ulagankulam 4 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கிற ஜெனிசனை வரவேற்க யாரு?
அவசரப்பட்டதால் ஒரு பாயிண்ட் பறிபோய்விட்டது. சந்தோஷ், இவரை சாண்டி என்று அழைப்பார்கள். சாண்டி நிரூபிப்பாரா? ஈகோ அவசரப்பட்டார், தக்க வைத்து விட்டார்.
லாஸ்ட் 2 மினிட் பாயிண்ட்
அருமை அருமை அருமையான பிடி.
14. வடகிழக்குப்பட்டி 14 புள்ளிகளும் Ulagankulam 5 புள்ளிகள்.
ஓபன் மேட்ச் நடைபெற இருப்பதால் என்ட்ரன்ஸ் கொடுக்காத டீம் என்ட்ரன்ஸ் கொடுங்கப்பா. என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ண போறோம், சீக்கிரம் வாங்க. என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ண போறோம், சீக்கிரம் வாங்க.
நமது மின்னொலி 6வது கபடி போட்டியை காண வந்திருக்கும் நமது
அருமை அருமை. ஜெனிசன், சாரி அண்ணன், ஜெனிசனின் அண்ணன் லோக்கல் கை, One top player.
6வது மின்னொலி kabaddi. Last 1 minute.
அருமை அருமையான கிக், ஆனால் பயனில்லை.
6வது மின்னொலி கபடி போட்டியை காண
ஜெனிசனின் ஆட்டத்தை அவர்களது தகப்பன் அவர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்.
நமது 6வது மின்னொலி கபடி போட்டியை காண வந்திருக்கும் நெடுவலை சார்ந்த நயினார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணன் அவர்களை மேடைக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நயினார் அண்ணன் அவர்கள் மேடைக்கு வரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். யாருமே வெற்றி பெற்றா?
அருமையான ஆட்டம். வடக்கு Erukkalapatti வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
4
வெற்றிக்கு முயன்ற Ulagankulam அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
16.